இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
திருப்பாடல்கள் 27ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனம். தம் கூடாரத்தின் உள்ளே என்னை ஒளித்து வைப்பார், குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் மன நிம்மதியோடு இருக்கின்றீர்களா? இருந்தீர்கள் என்றால் அதற்காக நம் இயேசுவை மனதார துதிக்கின்றேன். இல்லையே சகோதரி, பலவிதமான பாரங்கள் என்னை அழுத்துகின்றதே என்று என்னிடம் சொன்னாலும் இன்றைய நாள் வசனத்தை கேட்ட பிறகு உங்கள் மனம், உங்கள் உடல், உங்கள் உள்ளம், ஆன்மா நிம்மதி அடையும், புது தைரியம் பிறக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். இயேசு என்னோடு வருகிறார், என்னோடு வாழ்கிறார், என் முன் செல்கிறார், அவர் என்னை கைவிட மாட்டார் என்று புரிந்து கொள்வீர்கள். இன்றைய வசனத்தை கேளுங்களேன். தம் கூடாரத்தின் உள்ளே என்னை ஒளித்து வைப்பார், குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார். அந்த காலத்தில் மக்கள் நாடோடிகளாய்த்தான் பலகாலம் வாழ்ந்தார்கள். அதனால் வளமையான இடம் கிடைத்தால் அங்கேயே தற்காலிக வீடு அமைத்தார்கள். அங்கேயே ஆண்டவருக்கு என்று கூடாரமும் அமைத்தார்கள். இறை வழிபாடும் செய்தார்கள். எல்லா இடத்திலும் இதை தவறாமல் செய்தார்கள். தனியாக ஆண்டவருக்கு கூடாரம் இருந்தது. த டெபர்னக்கல் என்று அதை சொல்வார்கள். சரி, வீடு அது நமக்கு பாதுகாப்பான ஒரு உணர்வை தருகின்றது. பகலெல்லாம் வெளியில் சென்று உழைத்து களைத்தாலும் ஈவினிங் அல்லது இரவு நாம் வீடு திரும்பினால் இளைப்பாறுதலை உணர்கின்றோம். ஓர் சொந்த வீடு, அதை நம் அடையாளமாகவே நாம் அனைவரும் பார்க்கின்றோம் இல்லையா? ஆடம்பரமாக இல்லை என்றாலும் நம் குடும்பம், நம் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ ஓர் அழகான சிறிய வீடு, அதிலே நாம் அடைக்கலம் தினமும் புகுந்து கொள்கின்றோம், இளைப்பாறுகின்றோம். அதுபோல நம் மனமும் ஆன்மாவும் சஞ்சலத்தில் இருக்கும்போது, போராட்டத்தில் இருக்கும்போது, செய்வதறியாது தவிக்கும் போது, என்ன முடிவு எடுப்பது என்று யோசிக்கும் போது உங்கள் மனம், உங்கள் உள்ளம் அதுவும் ஒளிந்து கொள்ள உதவி தேடுகின்றது, ஓர் இடத்தை தேடுகின்றது. அந்த இடம்தான் நம் இறைவனாகிய இயேசுவின் இல்லம். புரிகிறதா? அடுத்தது இன்றைய வசனத்தில் மற்றும் ஒரு வரி உள்ளது.
குன்றின் மேல் என்னை பாதுகாப்பாய் வைப்பார் என்கிறது. குன்று, சிகரம், சிகரங்கள் தன்னம்பிக்கையூட்டும் வெற்றியின் குறியீடு சிகரம். ஆபத்தில் இருந்து உங்களை நீங்களாக்கி பாதுகாப்பாக மலையின் மேல் அமர வைப்பாராம் நம் இயேசு. அங்கே அழகாய் நிம்மதியாய் நீங்கள் அமர்ந்தபடியே இத்தனையும் உங்கள் வாழ்க்கையில் செய்த இயேசுவையும் அவரின் அன்பையும் எண்ணி மனதார பூரிப்பீர்கள், நன்றியோடு துதிப்பீர்கள். எனவே இன்று என் வாழ்க்கை பள்ளத்தாக்கு போல் இருக்கின்றதே என்று வருத்தம் வேண்டாம் நண்பர்களே. கூடிய விரைவில் உங்களை பாதுகாப்பான குன்றின் மேல், சிகரத்தின் மேல் வைக்க உறுதியளிக்கிறார் இயேசு. விசுவாசித்தபடியே ஜெபிக்கலாமா? இயேசுவே, கன்மலையின் மேல் என்னை உயர்த்துவேன் என்று கூறி இன்றைய நாளில் என் உள்ளத்தை தேற்றிய தேவனே, உம்மை ஆராதிக்கின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்த, செய்து கொண்டிருக்கின்ற, இனி செய்ய போகிற வல்ல செயல்களை நினைத்து நன்றிகள் பல ஏறெடுக்கின்றோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.